29. 6. 2024 சனிக்கிழமை மக்ரிப் டு இஷா மேலூரில் மில் ரோடில் இருக்கக்கூடிய, மில் ரோடு இருக்கக்கூடிய மல்லிகை நகரில் ஷப்ரா பள்ளிவாசலில் மக்ரிப் டு இஷா திக்ர் மஜ்லிஸ் நடைபெறும். ஆகவே மேலூர், மதுரை மற்றும் அதை சுற்றியுள்ள அனைவர்களும் வந்து கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் 3 மாதத்துக்கு ஒரு தடவை இதுபோல் அங்கே மஜ்லிஸ் நடைபெறும், திக்ரே கல்வி நடைபெறும். மற்றும் உங்களுக்கு பிரச்சனை சம்பந்தமான விஷயங்களுக்கு தீர்வுகளும் உங்களுக்கு சொல்லப்படும். ஆகவே அனைவரும் கலந்து கொண்டு மஜ்லிஸிலே பயன்பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை சனிக்கிழமை 29. 6. 2024. அனைவருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். புதிதாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.